வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, சதயம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மைகள் பல வரும். சந்தோஷமாக இருப்பீர்கள் இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனமுடன் பணியாற்ற வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களுக்கு தேவைப்படும் நீங்கள் விரும்புகின்ற விஷயங்கள் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் கூடுதல் கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் எளிதில் முடிக்க முடியாத ஒரு வேலையை நீங்கள் செய்து முடித்து புகழ் பெறுவீர்கள். செயலால் செய்யும் செயலால் இன்று உங்களுக்கு பெருமை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்த வேலை நல்லபடியாக முடிய வேண்டும் என்று சொன்னால் கூடுதல் உழைப்பும் கூடுதல் கவனமும் இன்று தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள் இந்த நாள். தொட்டது துலங்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் விளைய, நல்லது நடக்க, உங்கள் புகழ் ஓங்க கடுமையான உழைப்பும் முயற்சியும் இன்று தேவைப்படுகிறது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீரென்று ஏதேனும் ஒன்று வந்துவிட்டால் அதை சமாளிக்கும் திறமை என்று சொல்வார்களே, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அது இன்று உங்களுக்கு அதிகம் தேவைப்படுகிறது. எனவே விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் மூளையில் ஒரு எண்ணம் உண்டாகும் இன்று. அந்த எண்ணப்படி செயல்படுவோமே என்ற எண்ணமும் ஏற்படும். அப்படி செய்தால் நல்லது. புதிதாக உதித்த ஒரு எண்ணம் உங்களை உயர்நிலைக்கு அழைத்துச் செல்லும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிரித்த முகத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் சிரித்த முகத்தோடு இருந்து பலருடைய கவனத்தையும் கவர்ந்து எடுத்த வேலையை நல்லபடியாக நீங்கள் முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உதவிக்கு ஆட்கள் வருகின்ற நாள். உங்களுக்கு ஒன்று என்றால் நூற்றுக்கணக்கான கரங்கள் உதவிக்கு வரும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சுகவீனம், சற்று பலவீனம் இவையெல்லாம் தோன்றினால் கூட எண்ணத்தை நம்பிக்கையுடன் வைத்து கொண்டால் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய நிலையை பெற தொய்வில்லா உழைப்பு இன்று கண்டிப்பாக தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லா சௌகரியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் நாள். புகழ் உண்டு. இந்த நாள் நீங்கள் புகழ் பெறும் நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், நல்லது நடக்கும் நாள், நல்லது நடந்தமையால் நீங்கள் ஆனந்தப்படும் நாளும் இதுவே. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய நியாயமான வரவுகளை கூட தாமதித்துதான் அனுபவிக்க முடியும் என்ற சூழல் காணப்படுகிறது. எல்லாமே சற்று தாமதமாக தாமதமாக நடக்கும், ஆனால் நடக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறைக்கு இருமுறை செய்த பின்தான் வெற்றி வாய்ப்பு வசமாகும் என்று காட்டுகிறது இந்த நாள். இதன் அர்த்தம் ஆரம்பத்தில் இல்லை, அடுத்தடுத்த முயற்சிகளில் வெற்றி. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு மற்றும் பணம் இந்த விஷயங்களில் சாதகமான நல்ல பலன்கள் இன்று நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அளந்து பேச வேண்டும். நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் உங்களை அறியாமலேயே வந்து விழுந்து விட்டால் அதனால் சில இடையூறுகள் ஏற்படக்கூடும். எனவே வார்த்தைகளை இன்று அளந்து பேசுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருமை மிக்க நாள் இந்த நாள். விஷப்பரீட்சை போல் ஒரு வேலையை செய்து அந்த வேலையில் வெற்றி. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்படி செய்தால் இவருக்கு ஆகாது, அப்படி செய்தால் அவருக்கு ஆகாது, எப்படி செய்வது நாம் என்று நீங்கள் திணறும் நாளாக காட்டுகிறது. கவனம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரயச் செலவுகள் அதிகம் என்பதால் எது தேவையோ அதை மட்டும் செய்யுங்கள். தேவையில்லா செலவுகளை பின்னாளில் பார்த்து கொள்ளலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும் நாள். வீட்டிலே ஒரு மங்கள காரியம் இன்று நடக்கலாம் அல்லது நடப்பதற்குண்டான ஒரு முன்னோட்டம் நடக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.